நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மீள முடியாத வீழ்ச்சியில் அமெரிக்கா, விரக்தியில் பதவி விட்டே ஓடிவிடலாமா என்று யோசிக்கும் ட்ரம்ப். ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் குசும்பு பிடிச்சவருங்க. அந்த நாட்டு மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக எதையோ ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விடுகின்றார். அந்த நாட்டுடைய வீழ்ச்சியை அவரால் தடுக்க முடியல. அமெரிக்காவுடைய வீழ்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறாரு. சோ இவை பற்றியெல்லாம் மக்கள் சிந்திக்கவே கூடாது இல்லையா? அதற்காக அவர் ஒண்ணு கொளுத்தி போட்டாரு. இன்னைக்கு ரஷ்யா வரைக்கும் போய் வெடிச்சிருக்கிறது. புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் கையில அணுகுண்டை எடுத்துட்டாரு. அது மட்டும் கிடையாது, உண்மைக்கு புறம்பா பேசுறதுல ட்ரம்ப் எப்போதுமே கை தேர்ந்தவர். அந்த மாதிரிதான் சில நாடுகள் மீது அவதூறு பரப்பினாரு. பாகிஸ்தான் மீதும் அப்பேற்பட்ட ஒரு அவதூறு தான் பரப்பினாரு. பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு அதற்கான விளக்கத்தை அளித்திருக்கிறது. சீனாவும் விளக்கத்தை அளித்திருக்கிறது. சரி, புட்டின் ஏன் அணுகுண்டை எடுக்கணும்? ட்ரம்ப் அப்படி என்ன கொளுத்தி போட்டாரு? மீள முடியாத அளவுக்கு அமெரிக்காவில வீழ்ச்சியா அப்படின்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. ஏன்னா உலகம் ஏண்டா அமைதியா இருக்குது அப்படின்னு ட்ரம்ப் நினைச்சாரோ என்னவோ தெரியல. நான் வந்து எங்க நாட்டு அணு விஞ்ஞானிகளுக்கும் ஆயுத தயாரிப்பாளர்களுக்கும் ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறேன். என்ன உத்தரவு என்றால், உலகத்துல சீனா, பாகிஸ்தான், வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகள் அத்தனையும் வந்து அணுகுண்டு சோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அணுகுண்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருது. சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இணையாக அமெரிக்காவும் வந்து பாத்தீங்கன்னா அணுகுண்டு சோதனை செய்யணும், அணு ஆயுதத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கணும். அப்பதானே ஒரு சமநிலை ஏற்படும். அதனால நாம அமெரிக்காவுடைய அணு விஞ்ஞானிகளுக்கும் பாதுகாப்பு துறைக்கும் ஒரு உத்தரவிட்டிருக்கின்றேன், அணுகுண்டு சோதனை செய்ய சொல்லி அப்படின்னு சொன்னாரு. உடனடியாக பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஓடோடி வந்து, ஏண்டா சாமி நான் எங்க அணுகுண்டு சோதனை செய்யறேன், நாங்க சிஐபிடியினுடைய தடை ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல, இருந்தாலும் சிஐபிடி ஆனது என்ன சொல்லுதோ அந்த நடைமுறையை அப்படியே கடைபிடிக்கிறோம். நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அணு ஆயுத சோதனை செஞ்சோம். அன்னைக்கிலிருந்து அமைதியை மட்டுமே கடைபிடிக்கிறோங்க. பாகிஸ்தானோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் முதன்முறையாக நாங்க எப்போதும் அணு ஆயுத சோதனையை செய்து தொடங்கி வைக்க மாட்டோம். ரெண்டாவது, அக்கிரமங்கள் ஏற்படுகின்ற போது, பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற பொழுது நாங்க எங்க கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை பயன்படுத்தாம வச்சிருக்கவும் மாட்டோம். அதனால நாங்க தற்சமயம் எந்த தருணத்திலும் சரி அணு ஆயுத சோதனையை நாங்க செய்ய மாட்டோம். எங்களுக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை தாண்டி நாங்க ஏங்க அணு ஆயுத சோதனை செய்ய போறோம் அப்படின்னு இன்னைக்கு பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார்.
சோ தான் வந்து அணு ஆயுத சோதனை செய்யணும். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தின் எந்த மூலைக்கும் சென்று தாக்கக்கூடிய அளவுக்கு திறன் படைத்த கண்டம் விட்டு கண்டம் ஏவக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து பாத்தீங்கன்னா சோதனை செஞ்சாங்க. அது வந்து அவங்களுடைய பாதுகாப்பு இணையதளத்திலும் வெளியிட்டாங்க. இதை பார்த்து அமெரிக்காக்காரன் என்னடா அவன் ராணுவத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறிக்கிட்டே இருக்கிறானே, நாம என்ன பண்றதுன்னு சொல்லிவிட்டுதான் நான் அணு ஆயுதமே சோதனை செய்ய போறேன் அப்படின்னு கப்சா விட்டான். சரி, திடீர்னு உலகத்தை வழிநடத்தக்கூடிய அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுத சோதனை செய்யுதுன்னா மற்ற நாடுகள் வந்து அமெரிக்காவை குறை சொல்லும் இல்லையா? அதற்காக சீனாவை, பாகிஸ்தானை, வடகொரியாவை, ஈரானை இப்படி பல்வேறுபட்ட நாடுகளை சும்மா வம்புக்கு இழுத்தாரு. சீனாவும் மறுப்பு தெரிவித்து விட்டது. உன்ன மாதிரி நாங்க பொறுப்பற்றத்தனமாக நடந்து கொள்ள மாட்டோம்டாப்பா, நாங்க அணு ஆயுத சோதனை செய்யவே இல்லை, சும்மா ஏன் பழி போடுற அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ட்ரம்ப் வந்து அணு ஆயுத சோதனைக்கு உத்தரவிட்டு விட்டார் என்று தெரிந்த பிறகு நம்முடைய புட்டின் அவர்களும் வந்து அவங்களுடைய அணு விஞ்ஞானிகளுக்கு நாமளும் அணு ஆயுத சோதனை செய்யணும், நம்முடைய திறனை மீண்டும் புதுப்பித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிக் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நோவாயா ஜெம்லாயா என்ற பகுதியில அணு ஆயுத சோதனை செய்யணும், அமெரிக்காவுக்கு முன்னாடி ரெடி ஆகுங்க அப்படின்னு பனிப்போர் காலத்துல அமெரிக்காவா ரஷ்யாவா என்ற போட்டி இருந்து தெரியுமா? அதே மாதிரி ஒரு போட்டியை இப்ப புட்டின் அவர்களும் அணுகுண்டு சோதனையை கையில் எடுத்திருக்கிறாருங்க. அத அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹாண்ட்ராய் பொலோசோவ் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஏன்னா நாங்க இனிமே ஏவுகணையிலும் வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதத்தை பயன்படுத்த போறோம், குறைந்த திறன் கொண்டதை. அதற்காக பெரிய அணுகுண்டு சோதனை செய்ய போறது கிடையாது. ஆனாலும் அணு ஆயுதத்துக்கான அடுத்த கட்ட வெர்ஷனை நாங்க தயாரிக்க போறோம், அதற்கான சோதனை தான் நாங்க செய்ய போறோம் அப்படின்னு ரஷ்யாவும் களத்துல இறங்கி இருக்கிறது. இப்ப அமெரிக்காவே அணுகுண்டு சோதனைய இவங்க செய்யறதுனால இந்தியா போன்ற நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா அணுகுண்டு சோதனையை செய்யும். நீ செய்யலாம், நான் செய்யக்கூடாதா? அதே மாதிரிதான் இன்னைக்கு ரஷ்யாவும் நீ செய்யலாம், நான் செய்யக்கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்டு உலகத்தின் அமைதியையும் தூக்கத்தையும் கெடுக்கிற மாதிரி ட்ரம்ப் கொளுத்து போட்டுட்டாரு. ட்ரம்ப் இது மட்டும் செய்யல, நேத்து என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? ரஷ்யாவுக்கு போட்டியாக கண்டம் விட்டு கண்டம் சென்று தாக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக், ஏன் ஒளியை விட இருபது மடங்கு வேகமாக சென்று தாக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஒரு மிசைலை நேத்து கூட டெஸ்ட் பண்ணிருக்காங்க அமெரிக்காக்காரங்க. ஆனா பாருங்க, அந்த நாடு மீள முடியாத அளவுக்கு பொருளாதார சீரழிவை நோக்கி போயிட்டே இருக்குதுங்க. எந்த அளவுக்கு என்று பார்க்கின்ற பொழுது உங்க எல்லாருக்குமே தெரியும், வரவு செலவு மசோதாவில் செனட்ல வச்சு ஒப்புதல் பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு அமெரிக்காவில். அமெரிக்கா பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உறுப்பினர்களும் செனட் உறுப்பினர்களும் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கவே இல்லை. அதனால அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. குறிப்பாக பெடரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்த, அதாவது நம்ம இந்தியா படி சொல்லணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்த எல்லா ஊழியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா விடுப்பு கொடுத்துட்டாங்க. சில முக்கியமான துறைகள் இருக்கு இல்லையா, அந்த துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் மட்டுமே வேலை பார்த்தாங்க. ஆனாலும் அந்த ஊழியர்களுக்கு கவர்மெண்டால வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் கொடுக்க முடியல. ஏன்னா வரவு செலவு மசோதா இருக்கு இல்லையா, அது பாஸ் பண்ணல, கவர்மெண்ட்ல பணம் இல்லை. அதனால அத்தியாவசிய தேவையா இருக்கக்கூடிய பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை கூட இப்போ பாதியா குறைச்சிட்டாங்க. இப்படி பாதியா குறைச்ச பிறகுதான் அணு ஆயுத சோதனையை செய்ய போறாரான் ட்ரம்ப். முழுமையான பாதுகாப்பு விஷயங்களும் முழுமையான அதிகாரிகளும் இருந்து அணு ஆயுத சோதனை செஞ்சாவே வந்து பார்த்தா உலகத்துக்கு அச்சுறுத்தல். எங்க விழுந்து வெடிக்குமோ, எப்படி கதிர்வீச்சு வருமோ, மனித சமுதாயத்தை எப்படி பாதிக்குமோ, உயிர்கள் எப்படி பாதிக்குமோ, கடல்ல என்ன பாதிப்பை ஏற்படுத்துமோ என்ற அச்சம் இருக்கிற தருணத்துல ஊழியர்களை பாதியா குறைச்சிட்டு இவரு அணு ஆயுத சோதனை செய்ய போறாராம். இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? மழையா இருந்தாலும் புயலா இருந்தாலும் சரி, எப்படி ஆகிலும் சரி, விமான சேவையை நம்ம இயக்கிடணும். அதுதான் ஒரு நாட்டினுடைய பெரிய பொருளாதாரம், உலகத்தை தன் நாட்டுடன் இணைக்கிறதுக்கான ஒரே வழி அப்படின்னு எல்லா நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா விமான சேவையை தான் வந்து மக்களினுடைய பொது சேவையாக கருதுவாங்க, அத்தியாவசிய சேவையாக கருதுவாங்க. ஏர் ஆம்புலன்ஸ் முதற்கொண்டு விமான சேவையில் தானே இருக்குது. நம்ம ட்ரம்ப் அவர்கள் அங்க பெடரல் கவர்மெண்டுடைய ஊழியர்கள் வேலை செய்யலாம், உங்களுக்கான சம்பளம் வரும் அப்படின்னு அறிவிச்சாராம். ஆனா பொது முடக்கம் ஏற்பட்டு ரெண்டு மாத காலம் ஆகி போச்சாம். இன்னைக்கு விமானத்துறையில வேலை பார்க்கக்கூடிய பதிமூணாயிரம் ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பணம் வரல ரெண்டு மாசமா. என்ன பண்ணுவாங்க? அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க கேட்டீங்கன்னா, இங்க வேலை செய்யற நேரம் போக வெளியில ஒரு எட்டு மணி நேரம் போய் ஏதாவது தனியார் துறையில வேலை பார்த்து குடும்பத்தை நடத்துனாங்களாம். இப்படி தனியார் துறைக்கு விமான ஊழியர்கள் அத்தனை பேரும் இடம் பெயர்ந்தனால அமெரிக்காவால பல மாகாணங்கள்ல விமான சேவையே இல்லையா. பதிமூணாயிரம் ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது. அந்த பதிமூணாயிரம் ஊழியர்களும் வந்து பாத்தீங்கன்னா வெளியிடத்துல வேலைக்கு போறாங்களாம். ட்ரம்ப் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க தான் வந்து ஜனவரி வாக்குல உங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனா அதற்குள்ளாக விமான சேவையை திறந்துட்டு நீங்க அங்க போலாமா அப்படின்னு வந்து கண்டனம் தெரிவித்திருக்கின்றாராம். அரசு ஊழியர்களை மீண்டும் விமானத்துறைக்கு திரும்பணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் எந்த மாசம் பொது முடக்கமானது திரும்ப பெறும், எந்த மாசம் எங்களுக்கு சம்பளம் வரும், இதையாவது சொல்லி தொலைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விமான ஊழியர்கள் பதிமூணாயிரம் பேர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அமெரிக்கா முழுவதும் இன்னைக்கு விமானத்துறையானது முடங்கி போயிருக்கிற இந்த தருணத்துல சீனாவுக்கு மீண்டும் அமெரிக்கா வரியை குறைச்சிருக்கிறது. எந்த இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது மருந்து பொருட்கள்ல அமெரிக்கா போட்ட முப்பத்தி நான்கு சதவீத வரியை பத்து சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. வலி நிவாரணியிலிருந்து மரபு மருந்துகள் வரைக்கும் இனிமே சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு பத்து சதவீத வரியில ஏற்றுமதி பண்ணலாம். இந்தியாவுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து பத்து சதவீத வரி போட்டிருக்காங்க. மரபு சார்ந்த மருந்துகளுக்கு, சில ஜெனட்டிக் மருந்துகளுக்கு வரி கூட இல்லை இப்போது வரைக்கும் வச்சுக்கோங்க. ஆனா சீனாவுக்கு பத்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. உடனடியா சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் நீங்க மருந்து பொருள் ஏற்றுமதி பண்றதுக்கு வரியை குறைச்சிட்டீங்க, நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய இல்ல சீனாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய விவசாய பொருட்களா இருக்கக்கூடிய, அதுவும் அமெரிக்காவில் அதிகமாக விளையக்கூடிய மக்காசோளம், சோயா பீன்ஸு, மற்ற கோதுமை, இப்படி பல்வேறுபட்ட பொருட்கள் மீது இருக்கக்கூடிய வரியை மொத்தமாக நாங்கள் திரும்ப பெறுகின்றோம் அப்படின்னு சீனாவும் அமெரிக்காவும் பதிலுக்கு பதில் வந்து பாத்தீங்கன்னா வரி குறைப்பும் வரி திரும்ப பெறுகின்ற நிகழ்வும் நடந்திருக்கிறது. மீண்டும் ஒரு அமெரிக்க செய்தியை சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நியூயார்க் சிட்டி அதனுடைய மேயராக இப்ப யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜோஹாரன் மம்தானி. இந்த ஜோஹாரன் மம்தானி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திய வம்சாவளி சார்ந்தவராம். ஆனா இந்த ஜோஹாரன் மம்தானியை பொறுத்த வரைக்கும் மத வெறியனாம், அமாச ஆதரிக்கக்கூடியவனாம். ரெண்டாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் காசாவுக்கு ஆதரவாகவும் களத்துல நிற்கக்கூடியவனாம். குடியேற்றிகள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசக்கூடியவனாம். ரெண்டாவது இந்த பின்லேடன் இருந்தா தெரியுமா, பின்லேடன், அந்த பின்லேடன் தான் வந்து பாத்தீங்கன்னா நியூயார்க் நகரில் இருந்த இரட்டை கோபுரத்தையே தகர்த்தவன். அந்த சிந்தனையை இந்த ஜோஹாரன் மம்தானி என்று புதிதாக நியூயார்க் நகருக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மேயர் கொண்டிருக்கின்றானாம். அதே சிந்தனையை அந்த சித்தாந்தம் கொண்டிருப்பதனால நியூயார்க் நகரில் இருக்கக்கூடிய யூதர்களை அவன் சும்மா விடமாட்டானாம். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஒன்னு கொல்லுவான், இல்ல சிறையில பிடிச்சி போடுவான், இல்ல நாடு கடத்துவான். இதெல்லாம் தேவையா? அதனால நியூயார்க் நகரமானது இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் கையில போன மாதிரி தான் நம்ம நினைச்சுக்கணும். இல்ல பின்லேடனுடைய வழித்தோன்றலா இருக்கக்கூடிய ஜோஹாரன் மம்தானி கையில போயிருக்கிறது. சோ அதனால யூதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்களாம் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா மீண்டும் இஸ்ரேலுக்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலிய அமைச்சர் அமித்சாய் சிக்கிலி என்கின்றவர் நியூயார்க் சிட்டியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த யூதர்களையும் மீண்டும் இஸ்ரேலுக்கு வாங்க அப்படின்னு அழைத்திருக்கின்றார். இந்த ஜோஹாரன் மம்தானியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்புக்கும் ஆகாதவர் தான். ட்ரம்ப் நிறுத்தின வேட்பாளர்கள் அத்தனை பேரையும் இவன் தோல்வி உற செய்திருக்கின்றான். இவன் குடியேற்ற சிந்தனை கொண்டவனாக இருப்பதனால, வெளிநாட்டிலிருந்து வருகின்ற ஆட்களை வரவேற்கின்றவனாக இருப்பதனால பல நாடுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் குடியேறிகளும் வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு வாக்களித்து இவனை வெற்றி பெற செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க டொனால்டு ட்ரம்ப் ஆதரவாளர்களே. அதனால இஸ்லாமியர்களுக்கான சிறப்பு முன்னுரிமையானது நியூயார்க் நகர்ல இனிமே அரங்கேறும். மற்ற சமூகத்தினர் பாருங்களேன் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து மற்ற மதக்காரங்க இவனை பார்த்து பயப்படுறாங்க. ஸோ இஸ்லாமிய சிந்தனை கொண்ட ஒரு ஆளு அமெரிக்காவில், குறிப்பா நியூயார்க் சிட்டியில மேயராக மாறினது அமெரிக்காவுடைய துரதிருஷ்டம் என்பது என்னுடைய கருத்தும். அது மட்டும் கிடையாது, இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஜோஹாரன் மம்தானியை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிலாம் கிடையாதுப்பா, நான் ஒரு ஜனநாயகவாதிப்பா, நான் வந்து அமெரிக்காவுடைய சட்டங்களை அப்படியே மதிக்கக்கூடியவன்பா அப்படின்னு வாய் திறந்து எங்கேயும் சொல்லவே இல்லை. ரெண்டாவது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்தியா வம்சாவளிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்தியா எப்படி இருக்குது, இந்தியாவை யார் ஆள்றாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க இல்ல மோடி பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனா இந்த ஜோஹாரன் மம்தானியை பொறுத்த வரைக்கும் நேரு அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடைகின்ற போது என்ன ஒரு முதல் உரையை ஆற்றினாரோ அந்த உரையை அப்படியே குறிப்பிட்டு ஜோஹாரன் மம்தானியை பொறுத்த வரைக்கும் பதவி ஏற்றிருக்கின்றான் நியூயார்க் மேயராக. அப்போ இந்தியா வம்சாவளியா இருந்தாலும் சரி, இவனுடைய சிந்தனை எந்த அளவுக்கு பழமைவாதத்தை நோக்கி போகுதுன்னு பாருங்க. மொத்தத்துல நியூயார்க் மக்களை பொறுத்த வரைக்கும் ஜோஹாரன் மம்தானி இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணங்க. கடைசியாக ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கும். என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, பின்லாந்தினுடைய அதிபராக இருக்கக்கூடியவர் அலெக்சாண்டர் ஸ்டப். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் இருக்கின்ற பொருளாதார வல்லுநர்களா இருக்கலாம், இல்ல வல்லரசு நாடுகளா இருக்கலாம், அவங்கெல்லாம் இந்தியாவை குறைத்தே மதிப்பிடுகின்றார்கள். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஆசியாவில் கோலோச்சுகின்ற நாடாக சீனாவை இன்னைக்கு பாக்குறாங்க இல்லையா, அப்படி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சீனாவுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, இந்தியாவுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது என்பதை பற்றி நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இனிமே உலகை ஆள்வது இந்தியாவாகத்தான் இருக்கும். வல்லரசு நாடுகள் அத்தனை பேரும் பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்தியா தான் முன்னிலை பெறும். அது ஏதோ ரொம்ப நாள் பொறுத்து நடக்க போகுது அப்படிலாம் இல்லை, விரைவாகவே நடக்க போகுது. ஏன்னா நான் இந்தியாவினுடைய ரசிகன். மோடி அவருடைய தலைமையில இந்தியா எங்கேயோ போயிட்டு இருக்குது, அவருக்கும் நான் வந்து ரசிகன். இந்தியாவை அங்குலம் அங்குலமாக நான் ரசிப்பதனால இந்தியாவுடைய வளர்ச்சியானது எனக்கு நல்லா புரியுது. இன்னைக்கு ஐநா மன்றமானது இந்தியா சொல்லுகின்ற கருத்தை முழுமையா ஏற்றுக்கொள்ளல. ஆனா ஒரு காலத்துல இந்தியா சொல்லிச்சா என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டுட்ட பிறகுதான் ஐநா மன்றமே முடிவெடுக்கின்ற தருணம் வரத்தான் போகிறது. ஸோ இந்தியாவுடைய முடிவு உலக அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போது, நான் இப்பவே சொல்றேன், ஐநா மன்றத்துக்கு ஒரு வேண்டுகோளாக, ஆப்பிரிக்காவிலிருந்து ஒரு நாட்டை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கவுன்சில்ல சேர்த்துருங்க. அதே மாதிரி தென் அமெரிக்கா நாட்டிலிருந்து ஒரு நாட்டை பாதுகாப்பு கவுன்சில்ல சேர்த்துருங்க. அதே மாதிரி ஆசியா பகுதியிலிருந்து இந்தியாவை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கவுன்சில்ல சேர்த்துருங்க. இந்தியாவுக்கு நட்பு நாடுன்னு சொல்றான், எதிரி நாடுன்னு சொல்றான். இப்படி யாரா இருந்தாலும் சரி ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதனால சரியான தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐநா மன்றத்தை விஸ்தரிப்பு செய்வதும் இந்தியாவை அதுல ஒரு உறுப்பினராக சேர்த்துக் கொள்வதும் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத சோதனை செய்வதற்கான ஆர்டரை போட்டுட்டாரு. கூடவே இன்னொரு ஆர்டரும் போட்டிருக்காரு. அரசியல் புரசலாக அந்த செய்தி வருகிறது. உக்ரைனில் இருக்கக்கூடிய டான் பாஸ்கோ ஒட்டுமொத்த நகரையும் கைப்பற்ற வேண்டும் என்று ரஷ்யா துடிச்சிட்டு இருக்கு. ஏற்கனவே ரெண்டு பிராந்தியங்களை ரஷ்யா பிடித்து விட்டது. தொழில் வளம் கொண்ட ஒரே பகுதியா இருப்பது டான்பாஸ். இத உக்ரைனானது விட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஆனா ரஷ்யா என்ன பண்ணுச்சு, நேற்று நைட்டு அதிரடியாக அவங்க ராணுவ வீரர்களை முழுவதுமாக உள்ள இறக்கி டான்பாஸில் இருக்கக்கூடிய உக்ரைன் வீரர்களை அப்படியே சுற்றி வளைத்து விட்டார்கள். இப்போ ரஷ்ய வீரர்களை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, யோ நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் வீரர்கள் எங்ககிட்ட சரணடைங்க, இல்லை என்றால் மொத்த பேரும் நீங்க சாக வேண்டித்தான் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். டான்பாஸ் நகரை பொறுத்த வரைக்கும் வெறுமனே ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் மட்டும்தான் இன்னும் ரஷ்யாவால் பிடிக்கப்படாம அப்படியே இருக்குதாம். ஸோ அதற்குள்ளாக எத்தனை நாள் இருப்பீங்க பாத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் வீரர்கள் சரணடைய சொல்லியிருக்குது ரஷ்யா. ஆனாலும் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் ரஷ்யா போற நிறுத்தம் பாருன்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட முன்னெடுப்புகள் எடுத்து தோத்து தான் போய் கிடக்கின்றார். நாளைக்கு என்ன செய்தி பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா, சீனாவினுடைய ஐந்தாண்டு திட்டம், உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய சீனாவினுடைய ஐந்தாண்டு திட்டத்தை நாம விரிவாக பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, அமெரிக்கா மீள முடியாத அளவுக்கு அழிவை நோக்கி போயிருக்கின்ற பொழுது திடீரென அணு ஆயுத சோதனை தேவையா அமெரிக்காவுக்கு? உங்க கருத்து என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.